ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Ani Properties. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாங்க, மருதன்வாழ்வு கிராமத்தில் அருகிலுங்க, கடம்பூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. 1 ஏக்கர் 82 சென்ட்டுங்க. சுத்தமான கரிசல் மண் நிலம், விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்வடலாக 15 அடி தார் ரோட்டில் அமைந்துள்ளதுங்க. கடம்பூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் பசுவந்தனையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரமே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்திற்கு பார்த்தீங்கன்னா பட்டா உள்ளதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து மேற்காக அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no EB, no fencing, no borewell, no open வெல்லோங்க. வட இந்தியர்கள் தங்குவதற்கு சிமெண்ட் சீட்டோ அல்லது congreet ரூம்போ அமைத்தாலோ மாத வருமானம் ஈட்டலாங்க. ஊருக்கு மிக அருகிலேயே உள்ளதுங்க இந்த இடம். அதானி குழுமத்தினர் சோலார் நிறுவனங்களுக்கு மிக அருகில் உள்ளதுங்க இந்த இடம். இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கருக்கு 6,75,000 மட்டும்தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாங்கி மறு விற்பனை செய்ய நினைப்பவர்களுக்கு அருமையான இடம்ங்க இந்த இடம். மேலும் இந்த இடங்களை பற்றி விவரம் ஏதும் தெரிய வேண்டுமென்றால் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி கால் பண்ணும்போது நம்ம சேனலான Ani Properties என்பதை மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.